Taste Daily. Taste the Daily.
மிக மிக முக்கியம் என்னன்னா, மக்கள் அறிந்த ஒரு முகமா இருக்கணும். அனைத்து மக்களும் எளிதில் தங்களோட வந்து அவரை ஐக்கியப்படுத்திக்கணும். அந்த மாதிரி ஒருத்தர் தான் அரசியல சீக்கிரமா வந்து அங்க மக்களோட மக்களா போய் சேர முடியும். சொல்லுங்க, உங்க அப்பா அம்மாவுக்கு சொல்லுங்க, உங்க பெற்றோர்களுக்கு இதை சொல்லி புரிய வைங்க, அவங்கள உங்க வழிக்கு கொண்டாங்க அப்படின்னு அவர் சொன்னார். நீங்க அதை கவனிச்சிங்களான்னு தெரியல. முதல் முறை இந்த கல்வி உதவி வழங்கும் போதே விஜய் வந்து இதற்கான கொக்கியை வந்து அவர் கூட கை கோக்கிறதுக்கு சில கட்சிகளுங்க தயாரா இருக்காங்க. அது ரொம்ப முக்கியம். விஜய் வந்து தான் மட்டும் தனியா நின்று இதை செய்வேன் அப்படின்னு இன்னும் சொல்லலை. அவர் மட்டும் நிக்க போறதில்ல, அவர் கூட கை கோர்ப்பதற்கு ஓரிரு கட்சிகள், பெரிய கட்சிகளே. ஆனா இப்ப இருக்கிற அரசாங்கம் அப்படி எதுவுமே செய்யறது இல்லையே, யாருக்கும் அவங்க தடை போடுறதே இல்லையே. இல்லை, இது கடைசி படம்னு சொல்ல, இன்னொரு படம் இருக்குன்னு சொல்றாங்க.
இப்போ விஜய் சார் வந்து சினிமால இருந்து இப்ப அரசியலுக்கு வந்திருக்காரு. அரசியலுக்கு இப்போ உள்ள நுழைஞ்சிருக்காரு. இந்த அரசியல் அது சார்ந்து ரிலேட்டடா இப்ப குழந்தைகளுக்கு அந்த மாணவர்களுக்கெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு. இதோட உங்களுடைய பார்வை எப்படி சார் இருக்கு?
இது வந்து நிச்சயமா அவருடைய அரசியலுங்கிறது ஒரு பெரிய விஷயம். சாதாரணமா உள்ள வந்தா எடுபட மாட்டாங்க யாரும். ஒரு அதிரடியான ஒரு என்ட்ரி இல்லாம, சினிமாவில் எப்படி அவர் ஆக்ஷன் ஹீரோ அதிரடியான என்ட்ரி அவர் வர, அப்படித்தான் இந்த அரசியல்லையும் கூட. அரசியலுக்கு மிக மிக முக்கியம் என்னன்னா, மக்கள் அறிந்த ஒரு முகமா இருக்கணும். அனைத்து மக்களும் எளிதில் தங்களோட வந்து அவரை ஐக்கியப்படுத்திக்கணும். அந்த மாதிரி ஒருத்தர் தான் அரசியலில் சீக்கிரமா வந்து அங்கே மக்களோட மக்களாக போய் சேர முடியும். அதில் வந்து விஜய்க்கு அப்படி ஒரு அமைப்பு ஏற்கனவே வந்துருச்சு. ஏன்னா மக்கள் அறிந்த அதிக இளைஞர்கள் விரும்புகிற ஒரு கதாநாயகன் வந்து விஜய். அந்த அந்த அறிமுகங்கிறது கிடைச்சிருச்சு. அதே நேரம் வந்து வெறும் அந்த ஒரு பிரபலத்தோடு மட்டும் வந்த மக்கள் மத்தியில் நல்ல பேர் கிடைக்காது இல்லையா? பிரபலம் கிடைக்கும், பேர் கிடைக்கணுமே. இந்த நல்ல பேர் வேணுங்கிறதுக்காக தான் அவர் மாணவர்களுக்கு கல்வி உதவி அப்படிங்கிற ஒரு பெரும் ஆயுதத்தோட ஒரு உள்ள வர்றார். இதில் கல்வி தான் வந்து மிகப்பெரிய விஷயம். மற்ற எல்லாவற்றையும் விட பணம் அல்லது புகழ் மீதி என்ன எதை எடுத்துக்கிட்டாலும் இது எல்லாத்தையும் வந்து எளிதில் நம்மால் வந்து பெற முடியும்னா அது கல்வி இருந்தால் போதும். அதனால் இந்த கல்வியை அவர் ஒரு ஆயுதமாக கையில் எடுக்கிறார்.
தனக்கான ஆயுதமும் கூட, அது மக்களுக்கு உதவுகிற ஆயுதமும் கூட. அது 2 பக்கத்துலேயும் வந்து அது உதவுங்கிறதுனால கல்வியை வந்து அவர் கையில் எடுக்கிறார். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா, இது மாணவர்கள் மத்தியிலேருந்து அதை கொண்டு போனால், இந்த மாணவர்கள் தான் நாளைக்கு வாக்கு அரசியலுக்கு உதவ போகிறாங்க. அதனால் அந்த 10வது 12வது இந்த மாணவர்களுக்கு உதவுவதன் மூலம் மாணவர்கள் மத்தியில் இன்னும் இணக்கமான ஒரு உறவு கிடைக்கும். அவர் ஈஸியாக வந்து அவருக்கு வாக்குகளும் கிடைக்கும். அதனால் இந்த இரண்டுமே வந்து அவர் மனசில் வச்சுட்டு தான் இந்த வேலையை செய்கிறார். நீங்கள் விஜயோட உதவிகளை பார்த்தீங்கன்னா, மாவட்ட அளவில் அவர் செய்யலை, தொகுதியிலிருந்து செய்கிறார். ஒரு ஒரு தொகுதிக்கும் இவ்வளோ பேருக்கு இவ்வளோ விருது, இவ்வளோ பரிசு அப்படி வந்து கொடுக்குறாரு. தமிழ்நாட்டில் 234 தொகுதி இருக்கு. இந்த 234 தொகுதிகளைச் சேர்ந்த சிறந்த மாணவர்களை தேர்ந்தெடுத்து இந்த உதவிகளை வந்து தன்னுடைய சொந்த பணத்தில் செய்கிறாரு. அது ரொம்ப முக்கியமானது. யாருக்கிட்டேயோ நன்கொடை வாங்கி அந்த காசுல வந்து அதை செய்யல. தான் கஷ்டப்பட்டு திரையில் நடித்து சம்பாதித்த அந்த பணத்திலிருந்து இந்த மாணவர்களுக்கு இந்த உதவிகளை செய்கிறாரு. எதுக்காகன்னா, நான் அரசியலுக்கு வரம்பா, உங்களுக்கு நல்லது என்னால் செய்ய முடியும். நான் அரசியலுக்கு வரும்போதே என் கை காசுலேருந்து உங்களுக்கு இதை செய்கிறேன். நாளைக்கு நீ எனக்கு அதிகாரத்தை கொடுத்தா இன்னும் நான் நிறைய உனக்கு செய்வேன். இந்த உறுதியை கொடுக்கறது தான் இந்த மாதிரி உதவி கொடுக்குற இந்த விழாக்களுடைய நோக்கம், வேற ஒன்றும் இல்லை.
இன்னைக்கு இருக்கிற இப்படி ஒரு சூழல்ல மிகப்பெரிய ஒரு கட்சி வேற இருக்காங்க. எல்லா தொகுதியிலையும் வந்து பெரிய லெவல்ல ஜெயிச்சிருக்க ஒரு கட்சியோட அடுத்து வரக்கூடிய வருடங்கள்ல நம்ம விஜய் அவர்களும் அந்த கட்சி தொடங்குறாரு. இந்த அவரால அந்த ஒரு வாக்கை பெற்று ஜெயிக்க முடியுமா?
அதான் அவருக்கு வந்து அந்த நம்பிக்கை இருக்கு. எதனாலன்னா, இப்ப ஏற்கனவே வந்து அவருடைய சில சோர்சஸ் இருக்கு இல்லையா? விஜய்க்குன்னு சில பேர் வந்து உதவுவாங்கல்ல, அவங்கள முன் வச்சு அவங்க மூலமா வந்து அவர் ஒரு சர்வே நடத்தியிருக்கார். இந்த சர்வேல வந்து விஜய்க்கு கணிசமான ஆதரவு இருக்கிறது வந்து தெரிய வந்திருக்கு. குறிப்பா வந்து இளைஞர்கள் மத்தியில 10% க்கும் அதிகமான வாக்குகள் அவருக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கு. இதை வந்து அந்த சர்வேக்கள் வந்து உறுதிப்படுத்துறதுனால அவர் நம்பிக்கையோட வர்றார். சரி, இப்போ இருக்கிற மாணவர்களே இவ்வளவு பேர் நமக்கு உதவுறாங்க, நமக்கு சப்போர்ட் பண்றாங்க. இன்னும் 2 ஆண்டுகள் கழிச்சு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ஆண்டும் குறிப்பிட்ட லட்சம் பேர் வந்து வாக்காளர்களா மாறுறாங்க, முதல் முறை வாக்காளர்களா மாறுறாங்க இல்லையா? அப்படி இன்னும் 2 ஆண்டுகள் கழிச்சு பார்த்தீங்கன்னா 2026ல இன்னும் கணிசமான வாக்காளர்கள் உருவாகி இருப்பாங்க, புது வாக்காளர்கள். இவங்களுடைய வாக்குகளும் பெரும்பாலும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு அவருக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. அது மட்டும் இல்லாம இந்த பசங்களை நம்ம கவர்ந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த பசங்க மூலமா அவங்களுடைய பெற்றோர்கள் அல்லது அந்த குடும்ப உறுப்பினர்கள் இவங்களுடைய ஆதரவு கொஞ்சமாவது நமக்கு கிடைக்கும்ல. அதனாலதான் வந்து ஒரு முதல் முதலா கல்வி உதவி வழங்கும் விழாவில் என்ன சொல்லியிருப்பாருன்னா, காசு வாங்காம ஓட்டு போடுங்க, இதை உங்க பேரண்ட்ஸுக்கு சொல்லுங்க, உங்க அப்பா அம்மாவுக்கு சொல்லுங்க, உங்க பெற்றோர்களுக்கு இதை சொல்லி புரிய வைங்க, அவங்கள உங்க வழிக்கு கொண்டாங்க அப்படின்னு அவர் சொன்னார். நீங்க அதை கவனிச்சிங்களான்னு தெரியல. முதல் முறை இந்த கல்வி உதவி வழங்கும் போதே விஜய் வந்து இதற்கான கொக்கியை வந்து அவர் போட்டார். பசங்களுக்கெல்லாம் வந்து அட்வைஸ் பண்றாரு. கூடவே உங்க அப்பா அம்மாவுக்கு இதை சொல்றப்பா, நான் இப்படி ஒருத்தன் வரேன், உங்களுக்காக நான் செய்ய போறேன், உங்க அப்பா அம்மாவையும் சேர்த்து எனக்கு சப்போர்ட் பண்ண சொல்லு, அப்படி பண்ணா நான் நிச்சயமா வந்து உனக்கு அதிகாரத்துக்கு வந்த பிறகு நல்லது செய்வேன் அப்படிங்கிறத மறைமுகமா அவர் அப்பயே வந்து சொல்லிட்டார். அதுதான் விஜயோட பர்பஸே. ஏன் அவர் அரசியலுக்கு வராரு, ஏன் இதெல்லாம் செய்யறாருன்னா, இப்ப இவருக்கு இவ்வளவு சப்போர்ட் இருக்கு, நாளைக்கு இன்னும் 2 வருஷம் கழிச்சு இந்த சப்போர்ட் இன்னும் 2 மடங்காக கூட அதிகரிக்கலாம், அந்த நம்பிக்கை அவருக்கு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து அரசியல்ல பழந்தின்னு கொட்டை போட்ட கட்சிகள் வந்து இங்க இருக்கு, ஜாம்பவான்கள் இங்க இருக்காங்க, தேர்தல் ஜாம்பவான்கள் இருக்காங்க. அவங்கள வீழ்த்த முடியும்னு அவர் நம்புறார். இந்த புதிய சக்தி, புதிய இளைஞர்கள் மூலமா தனக்கு அதிக வாக்கு கிடைக்கும், இவங்களை வீழ்த்த முடியும் அப்படின்னு நம்புறார். இன்னொரு பக்கம் அவர் கூட கை கோக்கிறதுக்கு சில கட்சிகள் இங்க தயாரா இருக்காங்க. அது ரொம்ப முக்கியம். விஜய் வந்து தான் மட்டும் தனியா நின்று இதை செய்வேன் அப்படின்னு இன்னும் சொல்லலை. அவர் மட்டும் நிக்க போறதில்ல, அவர் கூட கை கோர்ப்பதற்கு ஓரிரு கட்சிகள், பெரிய கட்சிகளே வந்து தயாரா இருக்காங்க. அந்த தைரியத்துல தான் வந்து விஜய் வந்து இந்த களத்தில் இறங்கி வர்றாரு. ஏன்னா 2026 ரொம்ப தூரம் இல்லை, இன்னும் 2 வருஷம் தான் இருக்கு. இந்த 2 ஆண்டில் இப்போது பலமான அரசாக இருக்கிற திமுகவை வீழ்த்த முடியுமா, விஜயால வீழ்த்த முடியுமா? அந்த கேள்வி எல்லாருக்குமே இருக்கு. அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இந்த திமுகவை வீழ்த்துவதற்கு தேவையான சக்திகளை, தேவையான கட்சிகளோட கூட்டணி வச்சு நம்ம இந்த எலெக்ஷன்ல நிக்கலாம் அப்படிங்கிறது அவருடைய நம்பிக்கை. அந்த அடிப்படையில் தான் அவர் வர்றாரு.
இந்த இவ்வளவு பெரிய கட்சி அந்த திமுகவையும் தாண்டி நம்ம விஜய் அவர்கள் வந்து இன்னும் வாக்குகளை சேகரிக்கணும், இன்னும் அவருடைய விஷயங்களை அதிகப்படுத்தணும்னா முக்கியமா எந்த விஷயத்த வந்து நம்ம விஜய் அவர்கள் ஃபோக்கஸ் பண்ணணும்?
அதுல மக்களுக்கு இப்போ என்ன அவசியமான தேவை அப்படின்னு முதல்ல அவர் பார்க்கணும். இப்ப இருக்கிற அரசாங்கம், இப்ப இருக்கிற ஆட்சியில என்னென்ன அவங்களுக்கு குறை இருக்கு, இந்த ஆட்சியில மக்கள் எப்படி இருக்காங்க, இதை முதல்ல வந்து ஒரு அனலைஸ் பண்ணாலே வந்து விஜய் என்னென்ன பண்ணலான்ற ஒரு விடை வந்து வந்துடும். இப்போ இருக்கிற ஆட்சியில அவங்களுக்கு தேவையான பல விஷயங்கள், பல நல்ல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ அவங்களுக்கு மாதா மாதம் 1000 ரூபாய் வந்து உரிமை தொகை கிடைக்குது. அது இல்லாம அனைத்து நலத்திட்டங்களும் முடிஞ்ச வரைக்கும் கிட்டத்தட்ட 95% சரியான முறையில் மக்களை போய் சேருது இந்த ஆட்சியில். இந்த இலவச பஸ் பயணத்திலிருந்து நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எந்த ஆட்சியில நடக்காத பல விஷயங்கள் இந்த ஆட்சியில் நடந்துகிட்டு இருக்கு.
உடனடியாக அந்த மக்கள் எல்லாரும் வந்து அதை எல்லாத்தையும் மறந்துட்டு வேற ஒரு கட்சிக்கு வாக்களிப்பாங்களா அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற மற்ற அத்தனை கட்சிகளோட கவலையுமே அதுதான். இந்த அரசாங்கம் வலுவாக உட்காந்துட்டு இருக்கு. எவ்வளோ பெரிய அசம்பாவிதங்கள் நடந்தாலும் கூட மக்கள் மனநிலையில மாற்றமே இல்லை. 2021 தேர்தல் நடந்துச்சு, திமுக வெகு நல்ல பெரும்பான்மை பலத்தோட ஆட்சிக்கு வந்துருச்சு. அதன் பிறகு 2 ஆண்டுகள் கழித்து மீண்டும் ஒரு தேர்தல் நடந்தது, பாராளுமன்ற தேர்தல் நடந்துச்சு. அந்த தேர்தலில் முன்பை விட இன்னும் அதிக பலத்தோடு ஜெயிச்சிருக்காங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க, 2021 ஜெயிச்சதை விட 2 மடங்கு பலத்தோட இந்த பாராளுமன்ற தேர்தல் ஜெயிச்சிருக்காங்க. 40க்கு 40 இடங்கள்ல ஜெயிச்சிருக்காங்க. எதிர்கட்சிகள் யாருக்குமே வந்து ஒரு இடம் கூட கிடைக்கல. அப்போ அந்த எலெக்ஷனுக்கும் இந்த எலெக்ஷனுக்கும் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளோட பலம் வந்து அதிகரிச்சு தான் இருக்கு, அது குறையவே இல்லை. எலெக்ஷன் முடிஞ்சு எவ்வளவு நாள் ஆயிடுச்சு? 2 மாசம் தான் இருக்கு. ஆனா அந்த 2 மாசத்துல திமுகவுக்கு செல்வாக்கு அதிகரிச்சிருக்கா குறைஞ்சிருக்கோ அது வேற. ஆனா எதிர்கட்சிகள் அத்தனை பேருக்கு பயம் அதிகரிச்சிருக்கு. அவங்க எல்லாருமே வந்து இப்ப என்ன யோசிக்கிறாங்கன்னா, அந்த எலெக்ஷன்ல ஜெயிச்சாங்க, இந்த எலெக்ஷன்ல இப்படி ஜெயிக்கிறாங்க, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் இப்படி ஜெயிக்கிறாங்களே, இன்னும் 2 வருஷம் தானே இருக்கு, அது அப்படிங்கிறதுக்குள்ள ஓடி போயிடும். இந்த 2 ஆண்டுகளில் இந்த திமுகவை எப்படி நம்ம வீழ்த்த போறோம், இந்த ஆட்சியை நம்மால் அகற்ற முடியுமா அப்படின்ற சந்தேகம் எல்லாருக்குமே இருக்கு. இந்த கட்சிகள் அத்தனை பேருக்கு இருக்கு. அப்ப இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லோரும் ஒரு அணியில திரளுவாங்க. திமுகவுக்கு எதிரான வாக்குகள்னு இருக்குல்ல, இந்த வாக்குகள் மொத்தத்தையும் சேர்க்கறதுக்கு ஒரு அணியில திரளுவாங்க. அப்படி திரளுகிற போது தங்களுடைய முகமா ஒரு புது முகத்தை கொண்டு வந்து காமிச்சா அது வந்து ஓரளவுக்கு பலன் கொடுக்கும் அப்படின்னு அவங்க மனசுக்குள்ள ஓடுது. அந்த முகம்தான் விஜய். ஆனா பிரதான எதிர்கட்சி என்ற அந்தஸ்துல இருக்கிற அதிமுக அதுக்கு ஒத்து வருமா தெரியாது. விஜய்க்கு சீமான் ஆதரவு கொடுக்கலாம், இல்லை பாட்டாளி மக்கள் கட்சி ஆதரவு கொடுக்கலாம், இல்லை இன்னும் சில கட்சிகள் கூட வந்து விஜய் பின்னாடி போய் நின்றுக்கலாம். ஆனால் அதிமுக அப்படி நிற்குமா அப்படிங்கிறது ஒரு சந்தேகம் தான். அப்படி ஒரு வேளை நடந்துச்சுன்னா திமுக கூட்டணி, அதிமுக அண்டு விஜய் அவர் கூட இருக்கிற கூட்டணி இப்படி வந்து ஒரு மும்முனை போட்டியை வந்து நிற்கும். அப்படி நின்னா கூட வந்து இப்போ இருக்கிற ஆட்சியை அகற்றுவது ரொம்ப ரொம்ப கடினம். அதனால விஜய் வந்து இதை எல்லாத்தையும் சீர்தூக்கி பார்த்து தான் அந்த தேர்தலில் ஒரு பலமான கூட்டணியோட நிற்க வேண்டியிருக்கும். ஆனால் அது ஆட்சியை பிடிக்கும் அளவுக்கு வந்து அவருக்கு பலன் கொடுக்குமாங்கிறத இப்போ சொல்ல முடியாது. அவருக்கு இயல்பாகவே வந்து மக்களுக்கு செய்யணும், நம்ம இறங்கி களப்பணி செய்யணும், இந்த மக்களுக்கு வந்து நம்ம அதிகாரம் கைக்கு வந்து அதன் மூலம் ஏதாவது வந்து பெருசாக செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் அவருக்கு இருக்கு. அது இன்னைக்கு மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்பே வந்து அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவர் முதல் முதலாக ஒரு மாநாடு போட்டார். அந்த மாநாடே வந்து அந்த மீனவ சமூக மக்களுக்கு உதவி செய்கிற நோக்கத்துல தான் அந்த மாநாடே போட்டார். அப்போ அவர் வெறும் நடிகர் தான், அரசியல் கட்சி பற்றி பேசவே இல்லை. வெறுமனே விஜய் மக்கள் இயக்கம் அதுதான் வச்சிருந்தார்.
அதன் மூலமா வந்து அவங்களுக்கெல்லாம் வந்து அவர் உதவி பண்ணாரு. தன்னுடைய சொந்த பணத்துல இருந்து தான் அதை பண்ணார். அதன் பிறகு இப்ப கட்சி ஆரம்பிக்கும் போது வந்து அவரை பத்தி ஒரு ஒரு எப்பயும் வர்ற மாதிரி தான் பல செய்திகள் வரும். அதுல ஒரு செய்தி என்னன்னா, விஜய்க்கு பின்னாடி வேற ஒரு பெரிய கட்சி இருக்கு, அது பல ஆயிரம் கோடி பணத்தை இறக்க தயாரா இருக்கு, அதை வச்சுதான் விஜய் வந்து இந்த வருமானம்லாம் கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு களத்துக்கு வராரு அப்படின்ற ஒரு தகவல் பரவிட்டு இருந்தது. ஆனா வந்து நம்ம இப்போ இருக்கிற சூழல்ல பாத்தீங்கன்னா, விஜய் இப்போதைக்கு அவருடைய பணத்திலிருந்து தான் இது மொத்தமா செய்யறாரு. தனக்கான அந்த வருமானம் 100 கோடிங்கிற அந்த வருமானம் இல்லைன்னாலும் பரவாயில்ல, மக்கள் ஆதரவோட அதிகாரத்தை கைப்பற்றினா அதன் மூலம் வந்து நம்ம ஜனங்களுக்கு ஏதாவது செய்யலாம் அப்படிங்கிறது அவருடைய எண்ணமா இருக்கு. இந்த அரசியலுக்கு வரணும், கட்சியில பதவியில உட்காரணும், அதன் மூலமா வந்து பல ஆயிரம் கோடி சுருட்டணும் அப்படிங்கிற ஒரு யோசனையோடு அவர் வர்ற மாதிரி தெரியல. அதனால இந்த இவ்வளவு பெரிய வருமானத்தையும் விட்டுட்டு அரசியலுக்கு வராரு அப்படின்னு சொன்னா, அதுல வந்து அவருடைய உண்மையாவே வந்து அவருக்கு மக்கள் மீது ஒரு அக்கறை இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஓகேவா? கடந்த காலங்களில் நடந்ததுன்னா கடந்த காலங்களில் அவர் செய்த சில தவறுகள் தான் அப்படி ஒரு சூழலுக்கு காரணம். இப்ப தலைவான்னு ஒரு படம், அது ரிலீஸுக்கு அவர் பெரிய சிக்கலை சந்திச்சாரு. அதுக்கு காரணம் என்னன்னா, அன்னைக்கு இருந்த அரசியல் சூழல்ல இந்த மாதிரி படம் இந்த மாதிரி சப்டைட்டிலோட ரிலீஸ் ஆகிறத விரும்பல யாரும். அதை வந்து அவங்க அப்ப செஞ்சாங்க. ஆனா இப்ப இருக்கிற அரசாங்கம் அப்படி எதுவுமே செய்யறது இல்லையே, யாருக்கும் அவங்க தடை போடுறதே இல்லையே. இல்லை, இது கடைசி படம்னு சொல்ல, இன்னொரு படம் இருக்குன்னு சொல்றாங்க, இல்லைன்னு சொல்றாங்க. அது ஒரு குழப்பத்தில் இருக்கு. இந்த கோட்டை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த படத்துக்கு நல்லபடியான பேச்சு இருக்கு. அதாவது நிறைய ஸ்டார்ஸு, பிரசாந்த், பிரபுதேவா, இன்னும் நிறைய பேர் அதில் நடிச்சிருக்காங்க. இவ்வளோ பெரிய நட்சத்திரங்களுக்கு மத்தியில விஜய் நடிக்கிற அதை வந்து பார்க்கறதுக்கு ரசிகர்கள் ஆர்வமா இருக்காங்க. உண்மையிலே ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. ஏன்னா மோகன்ற நடிகரை பார்த்து பல வருஷம் ஆச்சு அவங்க. இப்படி ஒரு பெரிய ஸ்டார் படத்துல அவர் வர்றாரு. அதே போலதான் பிரசாந்துக்கு பெரிய கேப், இடைவெளிக்கு பிறகு அவர் நடிக்க வர்றாரு. அதுல இன்னும் பிரபுதேவா, இன்னும் நிறைய பேர் அதுல இணைஞ்சிருக்காங்க. இவங்களோட இந்த கூட்டணி எந்த மாதிரி சுவையான ஒரு படத்தை தரப்போகுது அப்படின்னு பார்க்கறதுக்கு ரசிகர்கள் எல்லாருமே ஆர்வத்தோட தான் இருக்காங்க. ஆனா வந்து இந்த படத்துக்கான வியாபாரம், விற்பனை அதுல வந்து இன்னும் தேக்க நிலை இருக்கு. அது வந்து இன்னும் டைம் இருக்கு. ரிலீஸ் ஆகிறதுக்கு இன்னும் 2 மாசம் இருக்கு இல்லையா? அந்த 2 மாதங்களுக்குள் அதெல்லாம் கூட வந்து சரியாகிடும். படம் வந்து பரபரப்பா ரிலீஸ் ஆகும். அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. நல்லா இருந்துச்சுன்னா உண்மையிலே பிரமாதமா ஓடும். அதுலயும் எந்த சந்தேகமும் வேண்டாம். இந்த ஆண்டு ரிலீஸ் ஆன மிகப்பெரிய படம் சரியா போகலைன்னு சொன்னா அது இந்தியன் 2 தான். மற்றபடி வந்து ஓரளவுக்கு எதிர்பார்ப்புக்குரிய படங்களை வந்து செல்ல நல்லா தான் போயிருக்கு. இப்போ பொங்கலுக்கு வந்து 2 படம் வந்தது, கேப்டன் மில்லர், அயலான். அதில் கேப்டன் மில்லர் பிரமாதமாக போச்சு, அயலான் பரவாயில்லாமல் போச்சு. ஆனால் பெரிய லாபம்னு சொல்ல முடியாது அந்த படங்களால். இருந்தாலும் தோல்வி படங்கள் பட்டியலில் சேரலை, போயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருடன் ரிலீஸ் ஆச்சு, சூரி படம். அந்த படம் நல்ல வரவேற்பு, நல்ல லாபம் அந்த படத்துக்கு. அதே போல் மகாராஜா, அந்த படமும் பெரிய வெற்றியை பெற்றுச்சு, அந்த படமும் நல்ல லாபம். அதுக்கு முன்னே அரண்மனை 4 வெளியாச்சு, அது ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக 100 கோடிக்கு மேலே வசூலித்த படங்கள் பட்டியலில் அது வந்து சேர்ந்துச்சு. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் 100 கோடி வசூலித்த முதல் தமிழ் படம்னா அது அரண்மனை 4 தான். அதுக்கு அடுத்து வெளியான படம் பார்த்தீங்கன்னா இந்த இந்தியன் 2 தான். இந்தியன் 2க்கு வந்து மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. இந்த ஆண்டு எல்லா தேக்கத்தையும் வந்து அடித்து துவைச்சிடும், அது நல்லபடியாக ஓடிடும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் மக்கள் எதிர்பார்த்த மாதிரி படம் அமையலை. அதனால் வந்து அது ஜனங்கிட்ட போய் சேர்றதுல ஒரு பெரிய சிக்கலாயிடுச்சு. படம் வந்து பெரிய நஷ்டத்தை சந்திச்சிருச்சு. அதற்கு அடுத்து வெளியான படம் ராயன், தனுஷோட படம். மிகப்பெரிய வெற்றி படமாக அது மாறி இருக்கு. சொல்லப்போனால் இந்த ஆண்டில் வந்து மிகப்பெரிய பிளாக் பஸ்டர்னா அது வந்து ராயன் தான். ஏன்னா வெளியான ஒரு கொஞ்ச நாள்லேயே வந்து அது 100 கோடி என்ற இலக்கை தாண்டி போயிடுச்சு. இன்னும் ஒரு பெரிய வசூலை வந்து அந்த படம் பெறும் அப்படிங்கிற சந்தேகம் இல்லை. இன்னும் அந்த படத்துக்கான ஓடிடி ரைட்ஸ் இருக்குது, சேட்டலைட் ரைட்ஸ் இருக்குது, நிறைய. அது இது எல்லாத்தையும் கணக்கு பண்ணால் இந்த படத்தோட வியாபாரம் பெரிய அளவுக்கு போய் நிற்கும். ஸோ இப்படி பெரிய பட்ஜெட்டில் வெளியான படங்கள்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில சரியான முறையில் போல. மற்றபடி பொதுவாக ரிலீஸ் ஆச்சு பாருங்க, இந்த 6 மாத காலமாக ரிலீஸ் ஆன படங்களுக்கு அந்த படங்களெல்லாம் போய் சேரவே இல்லை ஜனங்களை. சேரலைன்னா ஜனங்களை சேர்ற மாதிரி ஒரு கண்டென்ட்டோ அல்லது அந்த தலைப்போ அப்படி இல்லை. கச்சா முச்சான தலைப்பு, என்ன எடுக்கிறன்னே தெரியாமல் எடுத்து வைக்கிறது. அப்படியெல்லாம் இருந்தால் வந்து படம் எப்படி ஓடும்? தேட்டருக்கு எப்படி ஜனங்க வருவாங்க? தேட்டருக்கு ஜனங்க வரணும்னா கண்டென்ட் வந்து நல்லா இருக்கணும். அது அதே போல் அவங்கள போய் ரீச் ஆகிற மாதிரி பப்ளிசிட்டி இருக்கணும். இது ரெண்டுத்தையுமே வந்து மிஸ் பண்ணுறாங்க இப்போ வர்ற படங்களில். அதனால தான் வந்து பல படங்கள் தோல்வியை தருவது. இப்போ பார்த்தீங்கன்னா அண்மையில் ஒரு படம் ரிலீஸ் ஆகியிருக்கு. அந்த படத்துக்கு பேர் வந்து ஜம்மா. இந்த ஆண்டு வந்த படங்கள் இது நல்ல படம், இது வெற்றி படம் அப்படின்லாம் சொல்கிறோம்ல. சிறந்த படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜமாவை சொல்லலாம். சின்ன பட்ஜெட் தான், முகம் அதாவது முன்ன பின்ன தெரியாத நடிகர்கள் தான். ஆனால் ஒரு மிகச்சிறந்த படைப்பாக அந்த படம் வந்திருக்கு. முடிஞ்ச வரைக்கும் அதுக்கு பப்ளிசிட்டியும் நல்லா தான் பண்ணியிருக்காங்க. இது தியேட்டர்களில் கொஞ்ச நாள் வந்து ஓடுனா இந்த படத்துக்கு வந்து ஓரளவுக்கு மக்கள் வரவேற்பு கொடுப்பாங்க. ஆனால் ஓரிரு நாட்கள் படத்தை பார்த்துட்டு இதுக்கு ஆட்கள் வரலன்னு உடனே படத்தை தூக்கிட்டான்னா என்ன பண்ணுறது? அப்படி ஓடாமல் போன படங்களும் நிறைய உண்டு. இல்லை, பெரிய பட்ஜெட் படங்களால் இது பாதிக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா பெரிய பட்ஜெட் படங்கள் போடும்போது இந்த படங்கள் எதுவுமே ரிலீஸ் ஆகாமல் போயிடுது. நீங்கள் இந்தியன் 2க்கு முன்னாடி பின்னாடி பார்த்தீங்கன்னா படங்களே எதுவும் ரிலீஸ் ஆகல. அதே போல் தான் ராயனுக்கும். பெரிய பட்ஜெட் படங்கள் வரும்போது பெரும்பாலும் சின்ன பட்ஜெட் படங்கள் போட்டி போடாது. அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க ஒதுங்கி தான் நிற்பாங்க. ஆனால் இந்த சின்ன பட்ஜெட் படங்கள் ரிலீஸ் ஆகுது இல்லை, அது ரிலீஸ் ஆகும்போது மக்களை போய் சேர்ற ரீச் ஆகிற மாதிரி வந்து அதுக்கு நல்ல பப்ளிசிட்டி கொடுக்கணும். அப்படி கொடுத்தா தான் அந்த படங்கள் வந்து மக்கள் மத்தியில் எடுபடும். இந்த இப்போ இந்த இதில் ரிலீஸ் ஆன படங்கள், இந்த வாரம் ரிலீஸ் ஆன படங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஜமா படம், அப்புறம் பேச்சுன்னு ஒரு படம், ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் படம் அது. அந்த படமும் ரிலீஸ் ஆகிருக்கு. 2 படங்களுமே நல்லா இருக்குது. ஜனங்க வந்து பார்த்து ரசிக்கிற மாதிரியான படங்கள் அது. ஆனால் இந்த படங்கள் போய் தேட்டரில் நிற்கணும், ஒரு 4 நாளாவது நிற்கணும். நின்னா தான் வந்து மக்கள் மத்தியில் ரீச் ஆகும்.